அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஆதியிலிருந்தே மனிதனோடு எப்படியெல்லாம் இருக்கிறார், அவர் என்னவாக இருக்கிறார், இன்றைக்கு அவர் நம்மோடு கூட எப்படி இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உங்களை விரட்டி அடித்த சத்துருக்கள், உங்களிடத்துல வாக்குவாதம் பண்ண சத்துருக்கள் எல்லாம் உங்களை அண்ணாந்து பார்க்க போகிறார்கள். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இம்மானுவேல் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்கள் சத்துருக்கள் உங்களை காணும்படியாய் அவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதெல்லாம் தொட்டு செய்கிறீங்களோ அந்த வேலையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து நூறு மடங்கு பலனடைய செய்வார். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபை பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவன் அண்ணனுடைய ஆசீர்வாதங்களை ஏமாற்றி தந்திரமாய் வாங்கி கொண்டு அவன் அந்த ஊர்லேயே தொடர்ந்து இருக்க முடியாமல் எங்கே அவன் அண்ணன் தன்னை கொன்று போட்டுருவானோ சொல்லி அவனுடைய மாமன் ஊராகிய பதான் அராமுக்கு ஓடி போகிறான். ஓடி போகிற வழியில் ஒரு இடத்துல படுத்து தூங்குறான். டைம் ஆயி நைட் ஆயிடுச்சு, இருட்டு வேலை. ஒரு இடத்துல படுத்து தூங்கும்போது தான் கர்த்தர் இந்த வார்த்தைகளை யாக்கோபோடு பேசுகிறார். நான் உன்னோடே கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். கர்த்தர் சொன்னது போலவே அவர் யாக்கோபோடு கூட இருந்தார். அவன் எந்த இடத்துக்கு போனானோ அந்த இடத்துல கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவனை காத்து வழி நடத்தினார். அவன் செய்ததெல்லாம் வாய்க்க பண்ணினார். யாக்கோபு அவங்க மாமா கிட்ட வேலை செய்கிறான். பதினாலு வருஷம் வேலை செய்கிறான். பதினாலு வருஷம் எதுக்காக வேலை செய்கிறான்? மாமா பொண்ணுங்களுக்காக, மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக அவன்கிட்ட பதினாலு வருஷம் சம்பளமே வாங்காமல் வேலை செய்கிறான். இந்த பதினாலு வருடம் அவன் வெறுமையாக வேலை செஞ்சுட்டு அவன் வந்து அவங்க மாமனார்கிட்ட போய் சொல்கிறான், நான் இங்கேருந்து போக போகிறேன், என் தகப்பன் வீட்டுக்கு போக போகிறேன், என்னை அனுப்பிவிடுன்னு சொல்லும்போது லாபான் அவனை போக விடவில்லை. நீ போகாதப்பா, இங்கேயே இரு, உனக்கு என்ன சம்பளம் வேணுமோ நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். யாக்கோபு என்ன சொல்கிறான்? பதினாலு ஆண்டு காலம் நான் உமக்காகவும் உம்முடைய மந்தைக்காகவும் நான் வேலை செஞ்சுட்டேன். இனிமே நான் என் மனைவிகளுக்காகவும் நான் என் பிள்ளைகளுக்காகவும் வேலை செய்யணும், அவங்களுக்கு எதனா நான் செய்யணும், அவங்களுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி லாபான் இடத்துல பேசுகிறான்.
ஆனா லாபான் அவனை விட மனசு வரல. ஏன் அவனுக்கு யாக்கோபை விட மனசு வரல? வாசிப்போம் ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். இப்போ புரியுதா லாபான் ஏன் யாக்கோபை அனுப்ப மாட்டான்னு? உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். யாக்கோபின் நிமித்தம் கர்த்தர் லாபானை ஆசீர்வதித்திருந்தார். ஏன் அவன் அப்படி சொல்றான்னா, யாக்கோபு வருவதற்கு முன்னாடி அவனுக்கு கொஞ்சம்தான் இருந்தது, அவனுக்கு அந்த அளவுக்கு ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் யாக்கோபு வந்து அவன் வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது கர்த்தர் அவன் கைகளின் வேலைகளை ஆசீர்வதித்து அந்த மந்தையை பெருகச் செய்கிறார். யாக்கோபு வருவதற்கு முன்பதாக அவனுக்கு இருந்தது கொஞ்சம்தான். இப்போ யாக்கோபு வந்து அந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்த உடனே அவன் அதிக அதிகமாய் பெருகி விட்டான். இதுக்கப்புறம் தான் யாக்கோபுக்கே புரியுது, ஓ நம்மளால தான் வந்து லாபான் இந்த அளவுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அதனால தான் சொல்கிறான், நீங்கள் வந்து வசதியாகி விட்டீர், நீர் நல்லா வ என்னால் நீர் நல்லா வசதியாகிட்டீர், நான் வந்து இன்னும் வெறுமையாக தான் இருக்கேன், நான் என் குடும்பத்துக்காக சம்பாதிப்பது எப்போது அப்படின்னு கேட்குறான். அதனால லாபான் என்ன சொல்கிறான், நீ என்கிட்ட இரு, நீ என்ன சம்பளமாக கேட்குறியோ அதை சம்பளத்தை நான் உனக்கு கொடுத்துட்றேன், நீ வெளியில் போய் சம்பாதிக்கணும், குடும்பத்துக்கு சம்பாதிக்கணும்னு தானே நினைக்கிற, நீ அந்த சம்பளம் என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது யாக்கோபு என்ன சொல்கிறான், அப்போது வரியும் புள்ளியும் உள்ள வெள்ளாடுகள் இனிமே எனக்கு உரியது, அது என்னுடையது, அது மாதிரி குட்டிகள் எதா போட்டால் இனிமே அதுதான் எனக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இப்போ யாக்கோபு எதை அவன் சம்பளமாக கேட்டானோ கர்த்தர் அதையே ஆசீர்வதித்து அந்த ஆடுகள் அதிகமாக பெருகும்படியாய் செய்கிறார். இப்போ அந்த ஆடுகள் அவனுக்கு அதிகமாக குட்டி போடுறதுனால யாக்கோபு இடத்துல அதிக அதிகமாக ஆசீர்வாதம் சேருகிறது. இதை பார்த்த உடனே லாபான், இந்த டிசைன் ஆடு தானே அதிகமாக குட்டி போடுதுன்னு சொல்லிட்டு, சரி இனி உன் சம்பளம் வந்து இந்த ஆடு அப்படின்னு சொல்லி வேற டிசைன் ஆடை வந்து சொல்கிறான். அதனால கர்த்தர் அந்த ஆடை யாக்கோபுக்கு எது சம்பளமாக நியமிக்கப்பட்டதோ அந்த ஆடை அதிகமாக பெருக செய்கிறார் கர்த்தர். இது மாதிரி பார்த்து லாபான் பத்து முறை யாக்கோபின் சம்பளத்தை மாற்றினான். ஆனால் அவன் எத்தனை முறை மாற்றினானோ அத்தனை முறையும் கர்த்தர் அவனுடைய சம்பளத்தை ஆசீர்வதித்தார், அவனுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்தார், அவனுடைய வேலைகளை எல்லாம் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில யாராவது இப்படி லாபானை போல உங்களிடத்துல இருக்கிறதெல்லாம் ஏமாற்றி உங்களிடத்துல இருக்கிறதெல்லாம் பிடுங்கி கொண்டு உங்களை வெறுமையாக்கி விட வேண்டும் என்று எண்ணி உங்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பிடுங்கி கொள்ள நினைத்தார்கள் என்றால் கர்த்தர் அதை விட மாட்டார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்கள் வெறுமையை அவர் நிறைவாக்க வல்லவராயிருக்கிறார். இம்மானுவேல் தேவன் தாமே உங்களோடு கூட இருந்து அவர்கள் செய்கிற சதிகளை எல்லாம் முறியடித்து அவர்கள் கண்களுக்கு முன்பதாகவே உங்களை உயர் உயரச் செய்வார், உங்களை பெருகச் செய்வார். அந்த வாக்குத்தத்தத்தை தான் யாக்கோபுக்கு கர்த்தர் கொடுத்தார்.
எவ்வளோதான் லாபான் அவனை ஏமாத்தணும்னு நினைச்சாலும் யாக்கோபை ஏமாற்ற முடியல. அவன் அந்த பதான் அராமை விட்டு வெளியே வரும்போது வெறுமையாய் வரவில்லை, இரு பரிவாரங்கள் அத்தனையாய் ஆசீர்வதிக்கப்பட்டு வந்தான். கர்த்தர் யாக்கோபுக்கு சொன்னதை போலவே அவர் அவனை திரும்பவும் அவனுடைய சொந்த தேசத்துக்கு கொண்டு வந்தார். நான் உன்னை திரும்பவும் இந்த தேசத்துக்கு கொண்டு வருவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னார்ல, அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். திரும்பவும் அவன் சொந்த தேசத்துக்கு கொண்டு வந்து அவனுக்கு சொன்னதையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றினார். அன்றைக்கு யாக்கோபோடு இருந்து ஆசீர்வதித்து அவனை பெருகச் செய்து அவனுக்கு சொன்னதையெல்லாம் செய்து கர்த்தர் கைவிடாதிருந்து அவனை காத்தது போல இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு என்னவெல்லாம் வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ அதை சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிட மாட்டார்.